ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டே டு டே லைஃப்ல social media ல நம்ம பாக்குற நிறைய விஷயங்கள் அது என்ன ஏதுன்னே தெரியாம கண்ணை மூடிட்டு அப்படியே நம்பிடுறோம். சீரியஸா அப்படி social media ல பலரால சொல்லப்படுற விஷயங்கள் எல்லாம் ரியலா நடக்குதா? அதுக்கு பின்னாடி இருக்க யதார்த்தமான சயின்ஸ் சொல்ற மாதிரியான social media ல பாப்புலரா போயிட்டு இருக்க பல விஷயங்களோட உண்மையை இந்த வீடியோல சும்மா கைத்தனியா கால் தனியா மூளை தனியான்னு பிரிச்சு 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 வச்சிருக்கோம். சோ சீரியஸா இந்த வீடியோ உங்களை என்டர்டைன் பண்றதையும் தாண்டி பயங்கரமா எஜுகேட்டும் பண்ண போகுது. அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி. ஃபர்ஸ்ட் விஷயமா நம்ம பார்க்க போறது ஓர் ஃபிஷோட கதையை பத்தி தான். ஏன்னா 2025 ஸ்டார்டிங்ல இருந்தே பல ஓர் ஃபிஷ் ஆழ்கடலை விட்டு வெளியே வந்திருக்கு. லிட்டரலா அது இப்படி வெளியே வரது ஒரு பேட் சைனா தான் எல்லாராலையும் பார்க்கப்படுது. ஏன்னா அதை சொல்றது ஓர் ஃபிஷ் அப்படிங்கறதை தாண்டி டூம்ஸ்டே ஃபிஷ் அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஜப்பான்ல 2011 பெரிய சுனாமியும் எர்த்குவேக் வரதுக்கு முன்னாடி இந்த ஃபிஷ் வெளியே வந்திருக்கு. சோ அப்ப முடிஞ்சு மறுபடியும் அது இப்ப வெளியே வந்திருக்கு. அதனால கண்டிப்பா இந்த உலகமே அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு பலர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. சேம் அதையும் தாண்டி இப்ப ஆழ்கடலுக்கும் ஆழ்கடல்ல வாழக்கூடிய ஆங்குலர் ஃபிஷ் ஆழ்கடலை விட்டு வெளியே வரத ஒரு போட்டோகிராஃபர் போட்டோ எடுத்து social media ல அப்லோட் பண்ண அதை பார்த்த பலர் அதெல்லாம் இதுக்கு முன்னாடி வெளியே வந்ததே இல்ல, இதை எடுக்கணும் அப்படின்னா மனுஷனால எடுக்கவே முடியாது, ஜஸ்ட் ரோபோட் கேமரா வச்சு தான் இதுக்கு முன்னாடி இது ஆழ்கடல்ல போயிட்டு போட்டோ எடுத்திருக்காங்க. சோ இப்போ இது வெளியே வருது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? தென் அதை தொடர்ந்து ஒடிசால ஒரே நேரத்துல கடல்ல இருக்க ஒட்டுமொத்த ஆமையும் கடலுக்குள்ள இருக்கவே முடியாம கடலை விட்டு வெளியே வந்து நைட்டோட நைட்டா செட்டில் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் லட்சக்கணக்கில் மீன்கள் எல்லாம் கடலை விட்டு ஒரே நேரத்துல வெளியே வருது. அது இதுன்னு இது எல்லாத்தையும் லிவியத்தான் கான்செப்டோடய மெர்ஜ் பண்ணி அதுதான் இந்த எந்த உயிரினத்தையும் கடல்ல இருக்க விடாம அது எல்லாத்தையும் வெளியே தள்ளுது. போச்சு, லிவியத்தான் வெளியே வரப்போது, நம்ம எல்லாத்தையும் சாகடிக்க போகுது அப்படின்னு தான் பல விஷயங்களை social media ல நிறைய பேர் பரப்ப ஆரம்பிச்சாங்க.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
அப்புறம் என்ன, இப்படி ஃபேக்கான விஷயத்தெல்லாம் மறுபடியும் மறுபடியும் பரப்பிட்டே போனா உண்மையை யார் தான் சொல்லுவா? நீ சொல்லுவியா, இல்ல அந்த பிங்கு சுடி அந்த அக்கா சொல்லுவாங்களா? நான் தான் சொல்லணும். உண்மையா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல நம்ம பார்த்த அந்த ஓர் ஃபிஷ் அதோட இயல்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலோ இல்ல அது சாக போகுது அப்படின்னாலோ டீப்சியோட பிரஷரையும் அந்த டார்க்னஸையும் தாங்க முடியாம இப்படி வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச்சர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டாங்க. தென் அந்த ஆங்குலர் ஃபிஷ் அது கிளைமேட் சேஞ்ச்னால ஏற்படுற கடலோட ஆக்சிஜன் லெவல் உள்ள குறையறதுனாலையும் அது சின்னதா இருக்க காரணத்தினால அதை துரத்திட்டு வர பெரிய பெரிய உயிரினத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சர்ஃபேஸ் நோக்கி வெளியே வருதான். அடுத்ததான் அந்த ஆமையும் சரி ஃபிஷ்ஷும் சரி அளவுக்கு அதிகமா கரைக்கு வரதுக்கான காரணம் அது யூஸ்வலா வருஷ வருஷம் நடக்கிற ஒரு நேச்சுரல் பினாமினன் தானா. அண்ட் இதெல்லாம் தான் மாத்தி மறந்து மாறி போய் social media ல போஸ்ட் ஆகுது. ஆனா reality அதுக்கு பின்னாடி இருக்க இந்த சில உண்மையான விஷயங்கள் தான்.
நீ சொன்ன ஒவ்வொரு உண்மையும்
என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அடுத்ததா 2025 டர்க்கியோட ஒரு எட்ஜ் ஆஃப் கடல் பகுதியில கடலோட மேற்பரப்பு இப்படி யூஸ்வலா இல்லாம பாக்ஸ் பாக்ஸா இருந்திருக்கு. அதை வீடியோ எடுத்து social media ல அப்லோடும் பண்ணிருக்காங்க. பட் கடலோட அலைகள் ஒன்னு ஹரிசாண்டலா இருக்கணும் இல்ல வெர்டிகலா இருக்கணும். அது என்ன செஸ் போர்டு மாதிரி இருக்கு போச்சு. இதனாலயும் இந்த உலகம் ஏதோ ஒரு பாதிப்பு அடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேக்கான விஷயங்களை social media ல பரப்ப ஆரம்பிச்சாங்க. பட் reality என்னன்னு பார்த்தா அது ரேரா இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரேஞ்சான பினாமினன் தான். இது நடக்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ரெண்டு கடல்கள் ஒரே இடத்துல இன்டர்செக்ட், அதாவது ஒன்னோட ஒன்னு ஜாயிண்ட் ஆகும்போது அந்த இடத்துல கிரேட் கிரிட் அப்படின்ற மாதிரியான வேவ்ஸ் உருவாகும். அது அப்படியே டிராவலும் ஆக ஆரம்பிக்கும். அண்ட் இந்த இடத்துல ஒரு யதார்த்தமான உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த கிரிட் வேவ் ரொம்பவே டேஞ்சரான ஒரு விஷயம் தான். ஏன்னா இந்த மாதிரியான வேவ்ஸ் எல்லாம் இன்டென்சிவா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனால அதுல போயிட்டு நம்ம தெரியாதனமா மாட்டினாலும் கூட நம்ம உயிரை நம்மளே ரிஸ்க்ல விடுற மாதிரி ஆகி போயிரும்.
சவுத் வியட்நாம் பகுதியில இப்ப சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லோக்கல் கைடுக்கு கடல்ல இருந்து லைக் ஒரு ஏலியன் மாதிரியான ரொம்பவே ஸ்ட்ரேஞ்சான ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு. அவரும் அதை போட்ல எடுத்து வச்சு இந்த வீடியோவை எடுத்தோம் அப்படின்னா அது பயங்கரமா viral ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அது வீடியோவும் எடுக்க ஆரம்பிச்சாரு. அது பார்க்கல எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த பாசான் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கு. ஆனா அதோட உடம்பு மட்டும் நல்லா பாம்பு போல பயங்கரமா துள்ளுது. இதனாலேயே இதை நிறைய பேர் வெனம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு அது மனிதர்களோட கண்ணுக்கு அவ்வளவு சீக்கிரமா சிக்காத ரொம்பவே ரேரான ஒரு உயிரினம், அதோட பேரு கூட பாஸ்கெட் ஸ்டார்ஃபிஷ் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கான்ட்ரவர்சிக்கு அப்படியே முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க. கடந்த பிப்ரவரி மாசம் 2025 இப்ப புதுசா பேர் மாத்தின கல்ஃப் ஆஃப் அமெரிக்கால ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. லைக் அந்த கடல் பகுதியில அளவுக்கு அதிகமான உயரத்துல பறக்கக்கூடிய வல்ச்சர்ஸ் எல்லாம் ஒரே நேரத்துல தண்ணியில விழுந்து பாக்குற எல்லாத்தையுமே பயங்கர ஸ்ட்ரேஞ்சா ஃபீல் பண்ண வச்சது. அந்த பகுதியில டிராவல் பண்ண ஒரு ஃபிஷர்மேன் மட்டும் கடல்ல உயிரோட இருந்த சில வல்ச்சர் மட்டும் போட்ல தூக்கி போட்டு அதை கொண்டு வந்து அப்படியே அபிஷியல்ஸ்ட ரிப்போர்ட் பண்ண அவங்க, தம்பி போங்க தம்பி, இதெல்லாம் இப்போ வருஷம் வருஷம் தான் நடக்குது, இதென்ன புதுசா வந்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேஷுவலா பதில் சொல்லியிருக்காங்க. உண்மையா இது பல வருஷமா அந்த ஒரு இடத்துல நடக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வெதர் சேஞ்ச் தான். பொதுவா வல்ச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சூடான காத்துல அது போற போக்குலயே அப்படியே டிராவல் பண்ணி போற ஒரு உயிரினம். இதனால டிராவலிங் டைம்ல அதோட எனர்ஜி கம்மியா செலவாகும். சோ வெதர்ல சடனா சேஞ்ச் ஏற்படுறதுனால அது பறக்கும் போது அளவுக்கு அதிகமா எனர்ஜியை செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். இதனால அது நில தடுமாறி வீக் ஆகி இப்படி தண்ணியிலேயோ இல்ல ஊருக்குள்ளேயோ போயிட்டு விழுகிற மாதிரி ஆகிறது.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
Fine fine fine. Hope இதுவரை நம்ம பார்த்த இந்த சில ஸ்ட்ரேஞ்சான பினாமினன்ஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையை தெரிஞ்சு புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சேம் இதே போல இன்னும் அடுத்தடுத்ததான் நிறைய ரூமர்ஸ் social media ல பரவி கிடக்குது. அதை பத்தியும் இனி அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸை பத்தியும் கண்டிப்பா அடுத்தடுத்து வரக்கூடிய பார்ட்ஸ்ல பார்ப்போம். சோ அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட நீங்க கனெக்ட்ல இருக்கணும்ல. அதனால இப்பவே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுட்டு அடுத்த வீடியோக்காக காத்துருங்க.